பெற்றோரும் மற்றவர்களும். ஒருவர் தன்னை ஈன்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிவிட்ட தாய் தந்தையர்களுக்கு பெரிதும் கடமைப்பட்டுள்ளார் என்பது தெளிவு. எனவே அவர் செய்யக்கூடிய உதவிகளும் பெறுவதற்கு மிகவும் முக்கியமான அருகதை உடையவர்கள் பெற்றவர்களே. மனிதன் தன் பெற்றவர்களுக்கு நன்றி செய்யும்படி நாம் அவனுக்கு அறிவுரை பகர்ந்தோம். அவனுடைய தாய் கஷ்டத்தோடு அவளை சுமந்து கஷ்டத்தோடு பிரசவிக்கின்றாள். அவள் கர்ப்பமானதிலிருந்து இவன் பால்குடி மறக்கும் வரை முப்பது மாதங்கள் மிகவும் கஷ்டத்தோடு கழிகின்றன. நாற்பத்தி ஆறாவது சூராவின் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் விவரமாக கூறியிருக்கின்றான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் அறப்போரில் கலந்து கொள்ள விரும்புகின்றேன், அதை குறித்து யோசனை கேட்க வந்திருக்கின்றேன் என்று நபித்தோழர் ஜாஹிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது உமக்கு தாயார் உண்டா என்று நபி கேட்டார்கள். அவர்கள் ஆம் என்றார்கள். அப்படியென்றால் உன்னுடைய தாயாருக்கு பணிவிடை செய்வீராக, சொர்க்கம் தாலி தாயின் காலடியில் உண்டு என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி கூறினார்கள்.